எஸ்டிக் கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷ்னல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களும் மற்றும் மண்டல குழு தலைவர் மாமன்ற உறுப்பினர் ஆர்டிசி உட்பட அனைவருமே இந்த ஆய்வுனை மேற்கொண்டிருக்கிறோம் நம்முடைய வட சென்னைக்குட்பட்ட பகுதிகளில் மண்டலம் ஆறுக்குட்பட்ட திருவிக்கா நகர் பகுதியில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஓட்டேரி நல்லா சொல்லக்கூடிய வழிகளாக இருக்கிறது இந்த ஓட்டேரி நல்லா மெயின் கெனாலாக இருந்தாலும் இதோட கனெக்டிங்காக நிறைய கெனால்கள் வந்து ஒருங்கிணைக்கப்படுகிறது குறிப்பாக ஏகாது பகல் கேனால் ஆசிரியர் கேனால் இந்த மாதிரி கெனால்கள்லாம் ஒருங்கிணைக்கப்படுகிறது ஸோ இந்த மாதிரி கெனாலெலாம் தூர்வாரும் பணிகள் வந்து மாநகராட்சி சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அந்த கெனால் பகுதிகளில் வந்து இன்றைக்கு ஆய்வு நேர் மேற்கொண்டிருக்கிறோம் அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு எழுபத்தி ஆறுக்குட்பட்ட பகுதிகள் வந்து செல்லப்பாசாலையில் இருக்கக்கூடிய பெருநகர சென்னை மாநகராட்சியில் வகைப்பாட்டில் இருக்கக்கூடிய பள்ளினை ஆர்வின் மேற்கொண்டிருக்கிறோம் இந்த பள்ளி வந்து மண்மிகு மீது நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் இந்த செல்ல பகுதிகளிலே வந்து ஒரு பள்ளியினை துவங்கி வைத்திருக்கிறார்கள் கூடுதலாக இந்த கட்டிடத்தையும் இடித்துவிட்டு புதிதாக கட்டிடத்தை அமைத்து பள்ளி மாணவர்களுக்கு சீரான கட்டமைப்புகளை உருவாக்கும் வகையில் அந்த கட்டிடத்தை ஆய்வு செய்து வரக்கூடிய நாட்களில் புது கட்டிடமை கட்டுவதற்கான ஆய்வினை மேற்கொண்டிருக்கிறோம் அதற்கான எஸ்டிமேட்டும் டெண்டரும் வந்து வரக்கூடிய நாட்களில் போடப்பட்டு அந்த பள்ளி கட்டிடம் வந்து துவங்கப்பட்டு வணிகள் மேற்கொள்ளப்படும் தெரிவித்திருக்கோம் பிரச்சினை வளர்ச்சி திட்டம் மூலியமாக இன்றைக்கு வடசென்னைக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து பல்வேறு சாலைகளில் வந்து மெட்ரோ துறை சார்பாக வந்து இந்த சீவேஜும் ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷனும் வந்து பணிகள் நடைபெற்று வருகிறது அந்த பணிகளும் இன்றைக்கு மிக அமைச்சரவர்களும் வடசென்னை நாடாளுமன்ற அவர்களும் ஆய்வினை மேற்கொண்டிருக்கும் எந்தெந்த பகுதிகளெல்லாம் இந்த வடசென்னை வளர்ச்சி திட்டம் மூலியமாக மெட்ரோ துறை சார்ந்த பணிகள் நடைபெற்று முடிந்ததோ அதெல்லாம் மாநகராட்சிக்கு என்ஓசி கொடுத்து அந்த சாலைகளாக சீரமைக்கும் பணிகளை வந்து மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது அதன் தொடர்ச்சியாக எழுபத்தி நான்காம் உட்பட்டு பெருநகர மாநகராட்சி வகை இருக்கக்கூடிய பள்ளியில் வந்து சிஎம்டிஏ துறை மூலியமாக படைப்பகம் வந்து கட்டடப் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அந்த கட்டடப் பணிகளையும் ஆய்வு மேற்கொண்டிருக்கும் வரக்கூடிய டிசம்பர் மாதத்துக்கு முன்பாக அந்த கட்டிட பணிகளை முற்றிலுமாக நிறைவு பெற்று பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக அந்த கட்டிடத்தை வந்து துவங்க அந்த இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்களுக்கு வந்து அறிவுறுத்தப்பட்டு வருகிறது தொடர்ந்து முதலமைச்சர் அவர்களால் சென்னையில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் மேம்படுத்தப்பட்டு வருகிறது அதில் இன்றைக்கு மண்டலம் ஆறுக்குட்பட்டு ஏற்படக்கூடிய வளர்ச்சி திட்டங்களை வந்து நேரடியாக சென்று ஆய்வினை மேற்கொண்டிருக்கிறோம் பருவமழையால் நிறைய சாலைகள் சேதமாக இருக்குது அடையாளப்படுகிறது தற்காலிகமாக எப்போது சீரமைக்கப்படும் சாலைகளை பொறுத்தவரையிலும் நம்ம நம்ம காலங்களில் வந்து சாலை போடும் பணிகளை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படும் ஏன்னா மழைக்காலங்களில் வந்து தார் சாலை போட்டால் அது அளவுக்கு குவாலிட்டியாக இருக்காது அப்படின்றது தான் நிஜம் அப்படி இருக்காச்சும் நம்ம ஜனவரி மாதம் முதல் தான் இந்த சாலை பணிகள் வந்து மீண்டும் துவங்கப்படும் இப்பொழுது இந்த மழை காலங்களில் வந்து டீஃபால்ட்டாகவே வந்து இந்த சாலைகள் வந்து இந்த மாதிரி சேதம் அடையக்கூடிய சூழல் ஏற்படும் அந்த மாதிரி இருக்காச்சா ஒவ்வொரு பகுதிகளாக வந்து இந்த பாட்டோல்ஸ் எத்தனை இருக்குது அப்படின்றத கண்டறிந்துருக்கிறோம் கணக்கீடு வந்து வார்ட் வரையாக எடுக்கிறோம் அந்த பாட்டோல்ஸ் எல்லாமே வெப்மிக்ஸ் போட்டு பேட்ச் ஒர்க் நம்ம அதிகாரிகளுக்கு வந்து அறிவுறுத்திருக்கிறோம் அதன்படி செய்து வருகிறார்கள் மெட்ரோ துறை சார்பாகவும் அது பகுதிகளில் வந்து ஹைவேஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய சூழல் இருப்பதாக ஹைவேஸ் துறையிடம் வந்து தெரிவித்திருக்கிறோம் அவர்கள் துறை சார்பாகவும் தொடர்ந்து இந்த பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது சாலைகள் அடையாளப்படுத்தும் இல்ல இது வந்து நம்ம மழை காலங்கள் இரண்டு மாதத்துக்குமே தொடர்ந்து இது நடைபெறும் ஏன்னா மழை பெய்யும் போது இந்த மாதிரி குண்டும் குழியும் ஆகக்கூடிய சூழல் ஏற்படுகிறது இரண்டு மாதத்துக்கு வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த வடகிழக்கு பருவமழை முடிகிற வரைக்கும் இந்த சிரமங்கள் இருக்கும் ஸோ இந்த இரண்டு மாதம் முழுவதுமாகவே இந்த பணிகளை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது வடகிழக்கு பருவமழை தொலைகியுள்ள நிலையில் மாநகராட்சி சார்பாக ரூலன் ஏரியா்கள் கண்ட அமைக்கப்பட்டிருக்கிறது அந்த பகுதிகள் எல்லாமே மாநகராட்சிக்கு உட்பட்ட பள்ளிகளிலையும் இல்லை சமுதாய நல குடங்கள்லையோ இடமாற்றம் செய்வதற்கான ஏற்பாடுகளும் மாநகராட்சி சார்பாக செய்யப்பட்டு வருகிறது கடந்த தீபாவளி முதலே வந்து பருவமழை தொடங்கி ஒரு சில பகுதிகளில் வந்து அதிக மழை ஒரு சில பகுதிகள் மிதமான மழைகள் இருக்கிறது ஸோ இதனால் மாநகராட்சி முழுவதுமாகவே வார்ட் வாரியாக வந்து மாநகராட்சி சார்பாக வந்து இந்த மெடிக்கல் கேம்ப் வந்து போட்டப்பட்டு வருகிறது முக்கியமாக இந்த மழைக்காலங்களில் வந்து நிறைய பொதுமக்களுக்கு வந்து காலில் சேர்த்து கொண்டு வரக்கூடிய சூழல் இருக்குது ஸோ அந்த மருந்து வந்து அதிகமாக வந்து மாநகராட்சி சார்பாக வழங்கப்பட்டு வருகிறது அது இல்லாத கூடுதலாக காய்ச்சல் இந்த மாதிரி தேவையின் அடிப்படையில் வந்து மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளது ஒவ்வொரு வார்டு வாரியாக ஒரு நாளைக்கு முப்பது பகுதிகள் என்று அமைக்கப்பட்டு இந்த மெடிக்கல் கேம்ப் வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது இல்லை ஒவ்வொரு வார்டில் வந்து குறிப்பாக ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது பேர் வந்து பயனடைகிறாங்க ஒரு நம்ம எப்பவுமே வந்து அதிக மழை இருந்ததுன்னா இரநூறு வார்டையும் ஒரே நாளில் வந்து இரநூறு கேம்ப் வந்து போடப்படும் இன்றைக்கு வந்து அந்த அளவுக்கு சூழல் இல்லாததுனால ஒரு நாளைக்கு முப்பது கேம்ப்புன்னு சுற்றுமுறையில் வந்து ஒவ்வொரு வார்டையும் கவர் அப் பண்ணுற மாதிரி இந்த கேம்ப் நிலை கிடையாது பணியில் என்ன செய்யுது மேடம் அவர்கள் நேரடியாக முகத்துவாரம் அடையார் முகத்துவாரம் முக்கியமான டிஸ்போசல் பாயிண்டாக நம்ம மாநகராட்சி இருக்கிறது ஏன்னா அனைத்து கெனாலுமே மாநகராட்சியில இருக்கக்கூடிய கெனால்கள் அனைத்துமே வந்து கடலில் சேரக்கூடிய பகுதி வந்து அதுவாக இருக்கிறது நேப்பியார் வந்து முற்றிலுமாக பணி நடைபெற்று முடிவு இருக்கு அதே போல அடையார் பகுதியிலும் வந்து துறை மூலமா அந்த பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது எப்பவுமே முதலமைச்சர் அவர்கள் களத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் அதனால இந்த வடகிழக்கு பருவமழை முன்னிட்டு அவரடி அவரே நேரடியாக வந்து ஒவ்வொரு பணிகளையும் ஆய்வினை மேற்கொள்கிறார்கள் அந்த வகையில தான் இந்த பணியனும் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார் இது வரைக்கும் கடந்த முறை நம்ம உணவு வழங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் நபர்களுக்கு வந்து காலை உணவு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் நபர்களுக்கு வந்து மத்திய உணவு வழங்கப்பட்டிருக்கிறது இன்றைக்கு மழை இல்லை இதோட நவம்பர் பத்தாம் தேதிக்கு மேலே தான் மழை இருக்கும்ன்றதை தெரிவித்திருக்கார்கள் மழை வரக்கூடிய சூழலை பார்த்து தேவையின் அடிப்படையில் வந்து மாநகராட்சி சார்பாக உணவு வழங்கப்பட்டு அனைத்து மண்டலங்களையும் நம்மளுக்கு சிந்தாதிரிப்பேட்டில் வந்து சென்ட்ரலைஸ்டு கிச்சனாக வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது இது மட்டும் இல்லாத வார்டு வாரியாக ஒவ்வொரு பகுதிகளுமே வந்து லோலைன் ஏரியா அருகாமையிலே வந்து கிச்சன் அமைக்கும் மாதிரி இந்த வாட்டி அறுவுரை வழங்கியிருக்கும் அது மட்டும் இல்லாத ஒவ்வொரு கிச்சன் பகுதிகளையுமே வந்து கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது எந்த வகையில் வந்து டைமுக்கு உணவு போதா எந்த வகையில் உணவு தயாரிக்கப்படுகிறது அப்படின்றது நம்ம ஒவ்வொரு பகுதியிலுமே கேமராவும் இந்த முறை பொருத்தி அதற்கு கண்காணித்து வருகிறோம்